பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். சிறு சந்திரன் ஐயாவுக்கும் வணக்கம். நட்சத்திரங்களை பற்றி அஸ்வினி மகம் மூலமும் சனியினுடைய நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியை பற்றியும் ஒரு பிறப்புக்கான கர்மாவையும் செய்வினை குற்றங்களுடைய பிதிர்தோஷங்களுடைய முன்னோர்களுடைய கர்மாவை சுமந்து பிறக்கக்கூடிய இரு கிரகங்களுடைய நட்சத்திரங்களை விளக்கிய விதம் மிகவும் அருமையாக இருந்தது. இப்போ இதில் கிட்டத்தட்ட அனைவர் பதிவுமே மிகவும் அருமையான ஒரு பதிவு நட்சத்திரம் ரீதியாக. நான் இந்த பதிவு எனக்கு இரண்டாவது பதிவு. எனது அனுபவத்தில் நான் இந்த நட்சத்திரங்களை உணர்ந்த விதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கிரகத்துடைய நட்சத்திரம் மூன்றுமே மூன்று மாதிரி வேலை செய்யுது, மூணுக்கும் வேற வேற கடமை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய பதிவில் விளக்கியிருந்தீங்க. அதுக்கு பாராட்டுக்கள். அதே மாதிரி ஒவ்வொரு வீடுகள்லையும் இந்த நட்சத்திரம் இப்போ ஒரு முழு நட்சத்திரமாக இருப்பது என்பது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு பெரு சிறு பெரிய சிறப்பு. ஒரு ஒரு விசேஷங்கள் செய்தாலும் இப்போ உடைபட்ட நட்சத்திரங்கள்ல ஒரு விசேஷங்கள் செய்யறது அப்படிங்கிறது, இப்போ நீங்கள் தாராபலனை பற்றிலாம் பேசியிருந்தீங்க. இது இதெல்லாம் நம்ம எப்பவும் நம்ம வந்து பேசுகிற விஷயங்கள் தானே அப்படின்னு எடுத்துட்டு புதுசாக ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பதிவு போட்டிருந்தாங்க. ஒரு இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தோஷமா நட்சத்திரங்கள் யோகமா அப்படிங்கிறது தான். அப்போ நட்சத்திரங்கள் தோஷமா யோகமானா ரெண்டு குணங்களுமே இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டு. இப்போ கண்ணதாசன் பாட்டில் வரும், யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படிங்கிற மாதிரி. இந்த திருமண பொருத்தங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த முழு நட்சத்திரங்களை அதிகமாக லைக் பண்ணுறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் இப்போது நம்ம மீ இப்போ நான் மீன லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மீன லக்னம் அப்படின்னா என்னுடைய ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய முழு நட்சத்திரம் அப்படின்னு எடுத்து திருமணம் செய்யும் பொழுது அந்த முழு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க அப்படிங்கும்போது எனக்கு ஃபேவராக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் என்னுடைய ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத ஃபேவராக இருக்கக்கூடிய அமைப்பு மாதிரி ஒரு பொருத்தங்கள் எடுக்கும்போது எடுக்கிறாங்க. ஐந்தாம் அதிபதியுடைய நட்சத்திரங்களான இப்போ சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கும்போது அது மூணு ஏழு பதினொன்றில் முழு நட்சத்திரமாக இருக்கும். ரோஹிணி அஸ்தம் திருவோணம். இப்போ இவங்கனாலையும் எனக்கு ஃபேவர் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இப்படி ஒரு சிலர் நட்சத்திரங்களை எடுத்து பொருத்தங்கள் விஷயங்களில் ஃபேவர் பண்ணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் நல்லா தெரியும், உடைபட்ட நட்சத்திரங்களில் அதுலேயும் இந்த செவ்வாய் நட்சத்திரம் ரெண்டு பகுதியாக உடைபட்டிருக்கு. பங்குதாரருங்கிற மாதிரி பங்கு இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் சரி பங்கு, சரி பங்கு போடணும். சொத்தை சரி பங்கு போட்டாலும் சரி, ரத்தத்தில் சரி பங்கு போட்டாலும் சரி, உடம்ப ரெண்டா ரெண்டு ரெண்டு துண்டா வெட்டினாலும் சரி அப்படின்னு சொல்கிற பழமையெல்லாம் வாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டும்போம். இது எல்லாமே செவ்வாயினுடைய ஆதிக்கம். அப்போது இங்கு சொல்லக்கூடிய விஷயம், இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ஒரு உறவுகள் இருந்தாலே, செவ்வாயினுடைய நட்சத்திரங்களில் உறவுகள் இருந்தாலே அந்த உறவுகளுக்கு அந்த உறவுகளுடைய அந்த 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 நட்சத்திரங்கள்ல எந்த உறவு இருக்குதோ அந்த உறவு வாழ்க்கையை வாழ்க்கை பாதித்திருப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அந்த நட்சத்திரத்துல திருமணம் பண்ணாலும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அதையெல்லாம் தாண்டி ஒரு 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 ராசி மானத்துல ஒரு வீட்டுல அது ஆதிபத்தியம் என்ன ஆதிபத்தியம் பெறுது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க இப்போ ரெண்டு மூணுல இப்போ செவ்வாயோட நட்சத்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், மிருகசீரிடத்தை, அது குடும்பத்துக்கும் சொல்லுக்கும் பல்லுக்கும் காசு பணத்தையும் சொல்ற விஷயம். அதே மூணுல வரும் பொழுது பங்காளியா சகோதர பாவமா பங்காளியா சகோதர பாவமா அது என்ன சொல்லுவோம், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்ங்கிற மாதிரி அது அப்படி வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. அதே சமயம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும் பொழுது அது ஒரு ஒரு கருப்பைக்கு ஒரு ஒரு ஜீவனை உருவாக்கக்கூடிய கரு முட்டைகளை, இந்த அணுக்களை உற்பத்தி பண்ணக்கூடிய அமைப்பு அந்த சித்திர நட்சத்திரத்துக்கு உண்டு. ஏழுல இருக்கிற ஏழாம் பாவகத்துல இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரம், துலாத்துல இருக்கக்கூடிய சித்திர ரெண்டு பாதமும் அந்த சினை முட்டைகள், கரு முட்டைகள், விந்தணுக்களுடைய முட்டைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ஒரு வீரியத்தன்மையா ஒரு அந்யோன்யமா கணவன் மனைவி உறவுல அது உருண்டு அந்த இரத்த பசையோடு உருண்டு அது எப்படி ஒரு பிண்டமாக உருவாகிறது அப்படிங்கிற வேலையை சித்திரை மூணு நாலு பாதம் செய்யுது. அப்போ இங்கு அப் அதுதான் சொல்ல ஒரு இணைவு பாவம்னு சொல்றது வந்து நமக்கும் மக்களுக்குமான கனெக்டிவிட்டி எந்த அளவுக்கு அந்த பந்தமும் பாசமும் வெளியில இருக்கிற நபர்கள்ட்ட நம்ம நல்ல பேர் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏழாம் பாவத்துல இருக்கு. மக்கள் தொடர்புக்கும் அதுதான், கணவன் மனைவி இணைவுல அது ஒரு உயிர் ஒரு உயிர் சக்தியாக உருவெடுக்கிறதும் அந்த இடம்தான். இப்போ ஒரே நட்சத்திரம் தான், அதே நட்சத்திரத்துல தோஷமும் இருக்கு. அப்போ சினை முட்டை இல்லை அப்படிங்கிறதும், ஒரு பெண்ணுக்கு சினை முட்டை உற்பத்தி இல்லை அப்படிங்கிறதுக்கும், உயிர் சக்தி சினை முட்டையில் இல்லை அப்படிங்கிறதுக்கும், ஒரு ஆணுக்கு விந்து பையில வந்து அந்த அளவுக்கு உயிர் உயிரணுக்கள் குறைபாடு அப்படிங்கிறத சொல்றது இதே சித்திர நட்சத்திரம் தான்.
இப்போ நீங்கள் தோஷத்துக்கு ஒரு நட்சத்திரமும் யோகத்துக்கு ஒரு நட்சத்திரமும் தொலாவணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் தோஷமும் இருக்குது, யோகமும் இருக்குது. அதை எடுத்துக்கிற விதம்தான். இப்போ எல்லாத்துக்குமே நம்ம தாராபலன் பார்க்க முடியுமானா, இப்போ நீங்கள் ஆறாவது நட்சத்திரம் சொல்லியிருந்தீங்க. ஆறாவது நட்சத்திரம் அப்படிங்கும்போது அது ஃபேவரானதாக வராது அப்படின்றீங்க. ஆறாவது நட்சத்திரம் தெய்வத்தை தெய்வ அனுகூலத்தாரையில் ஆறாவது நட்சத்திரம்னு யூ யூடியூப்ல வளைச்சு கட்டிக்கிட்டு பதிவு போட்டுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆறாவது நட்சத்திரம், இருபத்தி நாலாவது நட்சத்திரம், பதினைந்தாவது நட்சத்திரம்னா தெய்வ அனுகூலத்தாரை. அதுல போய் நீங்க தெய்வத்துக்கிட்ட என்ன விஷயம் கேட்டீங்கன்னாலும் கிடைக்குன்றான். அப்போ இது குமாரசாமியத்துல இருக்குன்றாங்க. உதாரணமும் சொல்லியிருக்காங்க. நம்ம ஜோதிட பெருமா பெருந்தகைகள் தான் தாராபலன் எடுக்கும்போது தான். அப்போ நீங்க அதை ஒரு மாதிரி ஒரு கருத்து சொல்றீங்க. அப்ப என்னன்னா, ஒரே நட்சத்திரத்துக்குள்ள நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு. அது நம்ம லக்ன புள்ளி உளுந்து அது எந்த ஆதிபத்தியமாக வருகிறதோ அந்த வேலையை அது சிறப்பாக செய்யும். ஒன்றும் இல்லை, இப்போ தனுசு லக்னம், தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. அது இப்போ என் பொண்ணு தனுசு லக்னம், என் பிள்ளையும் பையனுமே தனுசு லக்னம் தான். நட்சத்திரம் நீங்கள் மூல நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க சிறப்பாக. இப்போ நட்சத்திர அடிப்படையில் எடுத்தீங்கன்னா, அவங்க இப்போ நீங்கள் சனியோட நட்சத்திரத்தில் பிறந்தா அந்த பிறப்பை அறுத்து அவங்க கஷ்டப்படாமல் நீங்கள் அவங்க அவங்க அந்த கஷ்டம் காலத்துக்கும் அவங்க அந்த கஷ்டப்படாமல் அவங்க டெவலப் ஆக முடியாது, கஷ்டத்தை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க. மையப்புள்ளி கருத்து, மைய கருத்து அது. இதில் இப்போ தனுசு லக்னம் என் பொண்ணு பிறக்கும்போது குரு திசை ஏழு வருஷம். அந்த குரு திசையிலேயே நான் ஊரை விட்டு சொந்த செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் இழந்து சொந்த ஊரை விட்டு உறவுகளை விட்டு வெளியேறி வந்ததனுடைய அம்சம் அப்படிங்கும்போது, ஆண்டவன் புண்ணியத்தில் குடிக்கிற கஞ்சிக்கும் கட்டுற துணிக்கும் இது வரைக்கும் ஆண்டவன் பஞ் பஞ்சம் வச்சதில்லை. ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை அதுதான். ஆனால் ஒரு தனுசு லக்னத்துக்கு குருதசை வந்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்து சந்திரன் அழகா குருசாரம் ஏறி குரு பார்வையில இருக்கக்கூடிய ஒரு சந்திரனே குரு திசையில வச்சு செஞ்சுது. ஊரை விட்டு, உறவுகளை விட்டு, தொழிலை விட்டு, காசு பணத்தை இழந்து, நகை நட்டுக்களை இழந்து, கடனை வாங்கிட்டு கடனா கடனை வந்தும் கூட அந்த ஐ அஞ்சு வருஷத்துல அஞ்சாவது வருஷத்துல வந்தும் கூட வந்தும் அந்த மூணு வருஷத்துக்கு அந்த கடன் கட்டணும். நான் நான் தைச்சு அந்த கடன் கட்டினேன். அப்போ பூச நட்சத்திரம் தான் கஷ்டத்தை கொடுக்கணும்னு இல்லை, புனர்பூசமும் கொடுத்தது. அப்போ இதை ஏன் வந்து நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்போ நீங்க சொல்லக்கூடிய குருவினுடைய இப்போ தனுசு லக்னம் மூணுல பூரட்டாதி நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மூணு ஏழு பதினொன்னுல இருந்த வரைக்கும் அந்த முற்கூர் அந்த அந்த பாதங்கள் வந்து நம்ம எடுக்கிற வரைக்கும் அந்த மூணாம் பாவத்தினுடைய விஷயத்தை கொடுக்கிற மாதிரி கொடுத்துட்டு நாலாம் பாவத்தினுடைய ஆதிபத்தியத்தை அது செஞ்சிருச்சு. அப்போ ஜென்ம ராவணன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அப்படிங்கிற மாதிரி அந்த நட்சத்திராதிபதி லக்னத்துல உட்கார்ந்து அப்ப பிறந்த ஒரு வருஷத்துலயே வந்திருக்கணும்ல, வரல. ஆனா நாலு எட்டு பன்னெண்டுல இன்னொரு குருவுடைய நட்சத்திரங்கள் பிரிஞ்சு இருக்கிறதுனால அது பிரித்து அந்த சுகம், உறவு, உண உணவு அதெல்லாம் நாலாம் பாவம் தானே, எட்டு பன்னெண்டா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து சனி திசை பத்தொம்போது வருஷம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி பத்தொம்போது வருஷம் திசை எத்தனை தொழில்களை எடுத்தாலும் அந்த தொழில் தெரியுதோ தெரியலையோ அந்த தொழிலை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பை யாருக்கு கொடுத்தது? இரண்டாம் அதிபதி மூணாம் அதிபதியான சனி உட்கார்ந்தது நாலு எட்டு பன்னெண்டுல தாயார் பாவத்துல சமணங்கால் போட்டு உட்கார்ந்துருக்கிற சனி பகவான். அப்போ அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பூசம் மனுஷன் நாலு எட்டு பன்னெண்டுல அந்த நட்சத்திரங்கள் சனியினுடைய நட்சத்திரங்கள் இயங்கும் போது அப்ப துன்பத்தை மட்டுமே கஷ்டத்தை மட்டுமே ஒரு சூசைட்டாகவோ ஒரு விபத்தாகவோ கண்டமாகவோ ஜெயிலாகவோ கொடுத்துருக்கல. ஆனா ரெண்டு மூணுக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால அந்த ஆதிபத்தியம் அங்க பேசுது. ரெண்டு மூணுக்கு அதிபதிங்கிற சகோதரனுக்காக இந்த தனுசு லக்னம் சகோதர பாவங்களுக்காக த காசு பணம் பொருளாதாரங்கிறதுக்காக அந்த குடும்பத்தை நில நிறுத்தி கொண்டுட்டு வர்றதுக்கு பத்தொம்போது வருஷம் ஆச்சு. போன மாசம்தான் முடிஞ்சிருக்கு. போன மாசம்தான் சனி திசை முடிஞ்சிருக்கு, பத்தொம்போது வருஷம். அப்போ எங்க வாழ்க்கை இருபத்தி ஓரு ஆண்டு காலம், இருபத்தி ஓரு ஆண்டு காலம்னு சொன்னா கூட மிகையாகாது. இப்போ இந்த பொண்ணுக்கு இருபத்தி ஏழு வயசு, இருபத்தி இரண்டு வருட இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வருட காலம் நாங்க பட்ட பாடு கொஞ்சம் நெஞ்சமல்ல. அப்ப நாலு எட்டு பன்னெண்டுல அந்த நட்சத்திரம், அப்ப லக்ன புள்ளி உழுகும் போதுதான் அந்த நட்சத்திரங்கள் எந்த ஆதிபத்தியத்தை சுமந்திருக்கிறது என்பது தெரியப்படுது. இப்போ நீங்க அதே நாலு எட்டு பன்னெண்டுல அடுத்து புதனுடைய நட்சத்திரம் தான், புதன் தசை தான் பதினேழு வருஷம் நடக்க போகுது. ஆனா இந்த பொருளாதாரம் சொல்லக்கூடிய ரெண்டு மூணுக்கு முயற்சி பாவத்துக்கு ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதியாக இல்லாம இப்போ ஏழாம் அதிபதியாக பத்தாம் அதிபதியாக வேலை செய்ய போகுது. இந்த புதன் எங்க இருக்காருன்னா தர்ம கர்மாதிபதி யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. கிட்டத்தட்ட என் பொண்ணு ஜாதகத்துக்கு நம்ம குழுவில் எல்லாத்துக்குமே பெரிய நம்ம பெரிய ஆசன்கள், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்குலேஷன்ல இருக்கக்கூடிய நீண்ட நாள் தொடர்புல இருக்கக்கூடிய குருமார்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ ஏழு பத்துல ஏழு பத்துக்கு அதிபதி புதனாக இருந்து அவர் தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு ஆளாகி இன்னும் பாக்கியாதிபதி சாரம் பெற்று சேர்ந்திருக்கிற அம்சம் ஒரு அந்த அளவுக்கு அந்த நாலு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான கஷ்டங்கள் போராட்டங்கள் இருந்தாலும், இப்ப நான் ஏன் தாயார் ஸ்தானத்துல உட்கார்ந்த சனி அம்மாவை புதுசு புதுசா கத்துக்க வச்சு அம்மாவுக்கு மெருகூட்டி அம்மாவுக்கு தொழிலை கொடுத்து அம்மாவை மனுஷியா வர்றதுக்கு புழிஞ்சு கரும்பை புழிஞ்சு சக்கை மட்டும் வெளியே தள்ளின மாதிரி இப்போ ஏழு பத்து கணவனும் தொழிலும். இப்ப பாத்தீங்கன்னா கணவனோடு சேர்ந்து அவ ஒரு புரட்சி பண்ணி அவ ஒரு குடும்பத்தை மேன்மைக்கு கொண்டு வர இடத்துல அவளை கொண்டே விட்டுருக்குது. இப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் எந்த யோகம்னா, அப்ப நம்ம கிட்ட பட்ட கஷ்டமும் வேதனையும் விடாமுயற்சியும் அவளுக்கு ஒரு பாடமாக அது இருக்கு. அதே புதன் பத்துல தானே இருக்கார். பத்துல உட்கார்ந்தும் தசை நடத்தக்கூடாது. நாலுல உட்கார்றதுக்கு தகுந்த மாதிரி தான் பத்துல உட்கார்றதுக்கும். நாலு பத்துல எல்லாம் ஒரு கிரகம் உட்கார்ந்து தசை நடத்துதுன்னா ஆகாது. சும்மாவா சொன்னாங்க. ஆனா அது ஒரு தர்மகர்மாதிபதி யோகத்தை சுமந்து அவர் யோகி அந்தஸ்து படுறதுனால, ஏன்னா ஒரு ஒவ்வொரு நட்சத்திரம் அந்த நாலு எட்டு பன்னெண்டுக்கு உண்டான ஆஹ் கஷ்டங்கள் இருந்தாலும் அவன் எந்த வீட்டுக்கு எதனால அவன் கஷ்டப்படுறாங்கிற விஷயத்த அந்த நட்சத்திரங்கள் தான் சொல்லும். புதன் தசை வந்துருச்சு தனுசு லக்னத்துக்கு, ஏழு பத்துக்கு உண்டான தசை. அப்ப அதோட நட்சத்திரம் எங்க இருக்கு? நாலு எட்டு பன்னெண்டுல. ஆஹா, இவங்க குடும்பத்தை கஷ்டப்பட்டதை அடி அடிமட்டத்துல இருந்தா மேன்மை கொண்டு வருவாங்க அப்படின்றது எளிமையா சொல்ற அளவுக்கு ஆகி போயிடும். அப்போ அது நல்லா இருக்கா, அந்த பாவங்கள் கெட்டு இருக்கா, நல்லா இருக்கான்னு பார்த்தா சுபகிரகங்கள் தர்மகர்ம அதிபதி யோகம் அப்படிங்கும்போது மேன்மைக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். அப்போ எந்த ஒரு நட்சத்திரங்கள், இப்ப நான் சொன்ன இப்ப நம்ம லிவரு அப்படின்னு சொன்னோம்னா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா கல்லீரல்ங்கிறது கடகத்துல இருக்கு. ஆனா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகமும் நீசம் ஒரு விஷயத்த சொல்லும், உச்சம் ஒரு விஷயத்த சொல்லும். அப்ப இந்த குரு பர்டிகுலரா எந்த புள்ளியில நீசமாகுதோ அந்த இடத்துல லிவர் கம்ப்ளைண்ட் வரும். லிவர் இருக்கிறது எங்க? கடகத்துல. ஆனா லிவரோட லிவர் ஃபால்ட் ஆகுதுன்னு சொல்ற இடம் எங்க? குரு நீசமாகக்கூடிய அந்த புள்ளியில. அப்போ ஒரு கிரகம் அந்த இடத்துல நீசம், நீங்க கோச்சாரத்துல குரு அந்த இடத்துல நீசமாகும் போதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு க லிவர் கம்ப்ளைண்ட் வந்துச்சு, கல்லீரல் தொற்று, கல்லீரல் தொற்று வந்தது நிறைய பேர்த்துக்கு.
அப்போ அது என்னன்னா கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருந்தாங்க. அப்போலாம் பெரிய எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஏன்ட்டையே ஒரு இருபது இருபத்தஞ்சு ஜாதகம் வந்திருக்கும் கல்லீரல் பிரச்சனை, அதாவது லிவர் தொற்று சம்பந்தமான இன்ஃபெக்ஷன், லிவர் வீங்கிறது, லிவரில் நீர் கோர்க்கிறது அப்படின்னு பல விஷயமா வந்தாங்க. கோச்சாரத்திலேயே நான் சொல்கிறேன். அப்போ ஒவ்வொரு கிரகமும் எந்த ஒரு நட்சத்திரத்துல நீசமாகுதோ அந்த இடத்துல ஒரு கர்மாவை அது சொல்லுது, இந்த பிரச்சனை இங்க இருக்குதுன்னு சொல்லுது. கோச்சாரத்துல வரும்போது கூட சொல்லுது. அப்போ எந்த ஒரு நட்சத்திரமும் நல்ல நட்சத்திரமும் அதுவே நல்ல நட்சத்திரம்னு சொல்லலாம், யோக நட்சத்திரமும் அதுவே, தோஷ நட்சத்திரமும் அதுவே. நாம் லக்ன புள்ளி எங்கு விழுகிறதோ அதை ஆதிபத்திய அந்த நட்சத்திரங்கள் எந்த ஆதிபத்தியத்தின் அடிப்படையில தசாபுத்தியும் கோச்சார கிரகங்களும் அங்கு வருகிறதோ அப்போ அந்த உள்ள இருந்து அவன் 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 அந்த எந்த மண்டலத்துல போய் உட்கார்றானோ அந்த பலனை முழுமையா வெளியில எடுத்து காட்டுது அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து சைலண்ட் கில்லர்கள் மாதிரி உள்ள அப்படியே உட்கார்ந்துருப்பாங்க அமைதியா நூத்தி எட்டு பாதமா. அப்போ எந்த பாதத்துல ஒரு கிரகம் அது எந்த ஆதிபத்திய கிரகம் உட்காருதோ அந்த ஆதிபத்தியத்தை அந்த நட்சத்திர ரீதியாக அழகா அப்படி எடுத்து காமிச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான வேலை. அப்போ ப்ளஸ்ஸும் இப்போ நீங்க நான் நான் இப்போ சித்திர நட்சத்திரத்தை வச்சு சொல்ல, அது க சினை முட்டைகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விந்தணுக்களுடைய உற்பத்தி, அதுலேயே மருந்தையும் ரெமடியை கொடுத்துருக்கான்ல. சித்திரைக்கு என்ன விருட்சம் என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம சிவபெருமானுக்கு சாத்தக்கூடிய வில்வம். வில்வம் பார்த்தீங்கன்னா அஞ்சு இலை இருக்கும், வில்வத்துல அஞ்சு இலை இருக்கும். அப்போ அது என்ன சொல்லுது? உன்னுடைய அடுத்த ஜென்ரேஷன் ஒரு வாரிசை உருவாக்குவதற்கு அப்படி அஞ்சுங்கிறது பஞ்சமஸ்தானம் இல்லையா? அப்ப அந்த சித்திரையில வச்சிருக்காங்க. அப்போ வில்வத்தை கொண்டு வந்து அங்க வச்சிருக்கான். அப்போ வில்வத்தை சிவனுக்கு சாத்துறது மட்டும் இல்லை, அந்த வில்வம் அஞ்சு அஞ்சு வில்வம் ஞாயிற்றுக்கிழமையிலேயோ சித்திரை ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கோ அல்லது செவ்வாய்க்கிழமை சூரியனுக்கு உண்டான நட்சத்திரம் வர்ற அன்னைக்கோ அவன் ஐந்து வில்வத்தை சாப்பிட்டுட்டு விருவயத்துல சாப்பிட்டுட்டு அந்த வில்வத்தை சிவனுக்கு சாத்தி இவன் வழிபாடு பண்ணான்னா புள்ள இல்லாதவனுக்கு கூட புள்ள பிறக்குங்கிறாங்க. அப்போ ஒரு நட்சத்திரத்துக்குள்ள தோஷமும் இருக்கு, அதுலயே யோகமும் இருக்கு, அதுலயே பரிகாரமும் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நான் சொல்லிக்கிறேன். நீங்க எல்லா விஷயத்தையும் தொட்டு வந்தீங்க. இன்னும் கொஞ்சம் என் அனுபவத்தில் நான் வளர்ந்தது, நீங்க சொன்ன நீங்க உங்களோட கேள்வி என்ன? நீங்கள் உணர்ந்து வளர்ந்த விதத்தை தான் கேட்டிருக்கீங்க, வளர்ந்தது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதனால வந்து நான் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் உணர்ந்து வளர்ந்த விதம், அதனுடைய செயல்பாடுகள், ஏன் ஒரு கிரகம் அந்த அந்த புள்ளியில போய் ஏன் ஒரு கிரகம் நீசமாகுது, அப்போ அந்த இடத்துக்கு கோச்சார கிரகங்கள் வரும்போது என்ன செய்யுதுங்கிறதெல்லாம் ஒரு வகையில பெரிய பெரிய ஜாமவான்கள் பேசுறத உள்வாங்கி எனக்கு அப்பப்போ தோன்ற அறிவை வச்சு நான் வளர்ந்து கொண்டு வரக்கூடிய, வளர்ந்துட்டு இருக்கேங்கிறத ஆணித்தரமாக சொல்லுவேன். வளர்ந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பதிவை தான் இந்த பதிவில் போட்டிருக்கேன். இதோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்ங்க.